முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனன தனதன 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 தனன தனதன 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 தனன தனதன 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 தனதான. முருகு செறி குழல் முகிலென நகில் நறு முளரி முகையென இயலென மயிலென முறுவல் தளவென நடைமட அன்னமென இரு பார்வை முளரி மடலென இடை துடியது என அதரம் இலவென அடியிணை மலரென மொழியும் அமுதென முகில் எழில் மதியென மடமாதர் உருவம் இணையன என வரும் உருவக உரை செய்தவர் தரு கலவியினில் அவிய உலையின் மெழுகென உருகிய கசடனை ஒழியாமல் உருவம் இணையன என வரும் உருவக உரை செய்து அவர் தரு கலவியினில் அவிய உலையின் மெழுகென உருகிய கசடனை ஒழியாமல் உவகை தரு கலை பல உணர் பிறவியில் உவரிதனில் உறும் அவலனை அசடனை உனது பரிபுர கழலினை பெற அருள் புரிவாயே. உனது பரிபுர கழலினை பெற அருள் புரிவாயே. அரவம் அலிகடல் விடம் அமுதுடன் எழ அரியயனும் நரை இவன் முதல் அனைவரும் அபயமிக என அதை அயில் இமையவன் அருள்பாலா. அமர்சை நிசிசரர் உடல் அவை துணிபட அவனீடிபட அலைகடல் பொடிபட அமரர் சிறைவிட அடல் அயில் நொடியினில் விடுவோனே. பரவும் புனமிசை உரைதரு குரமகள் பனை கொள்ளணி முளை முழுகு பன்னிரு புய பணில சரவணை தனில் முளரியில் வரு முருகோனே. பரவும் புனமிசை உரைதரு குரமகள் பனை கொள்ளணி முளை முழுகு பன்னிரு புய பணில சரவணை தனில் முளரியில் வரு முருகோனே. பரமகுருபர எனும் உரை பரசோடு பரவியடியவர் துதி செய்ய மதித்தவள் பழனி மலைதனில் இனிதுரை அமரர்கள் பெருமாளே. பழனி மலைதனில் இனிதுரை அமரர்கள் பெருமாளே. உவகை தருகலை பல உணர் பிறவியில் உவரிதனில் உறும் அவலனை அசடனை உனது பரிபுர கழலினை அருள் பெற அருள்வாயே. உனது பரிபுர கழலினை அருள் பெற அருள் புரிவாயே. முருகா அருள் புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.